கரகம் விடும் பிரார்த்தனையை நிறைவேற்றுறதுக்காக காலையிலிருந்து பட்டினி விரதத்தை கடைபிடித்த முத்தாயி பவளாயி ரெண்டு பேரும் சூறை காத்துடைய கொடுமையால ஆத்துல அனுபவித்த துன்பமும் சேர்ந்து கொண்டதுனால ரொம்பவுமே துவண்டு போயிருந்தாங்க. அருமை மகள்கள் ரெண்டு பேரும் தப்பி பிழைத்தது அம்மனுடைய கருணையாலதான் அப்படின்னு முழுமையா நம்பின சிலம்பாயி செல்லாண்டியம்மன் கர்ப்ப கிரகத்தை சுத்தி வந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுக்க விழுந்து கும்பிட்டா. செல்ல மகள் ரெண்டு பேருக்கும் இனிமையானதும் வளமானதுமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிறதுக்காக கரகம் விடுற விழாவுக்கு வந்ததுல தன்னுடைய மகள்களுக்கு இருந்த பயங்கரமான கண்டம் விலகிருச்சு அப்படின்னு சிலம்பாயி பூரிச்சு போனான். மாவிளக்கை ஏற்றி வச்சு சிலம்பாயி முத்தாயி பவளாயி மூணு பேரும் கண்களை மூடிய வண்ணம் செல்லாண்டியம்மனுடைய மூல விக்கிரகத்துக்கு எதிரில் நின்னாங்க. புயலுக்கு பின்னாடி ஏற்பட்ட அமைதி காவிரி கரையில மட்டும் இல்லை, அவங்களுடைய உள்ளத்திலும் குடிகொண்டிருந்துச்சு. அந்த அமைதி தந்த மென்மையான சுகத்தோடு அம்மனை வழிபட்டது அவங்களோட இதயங்களுக்கு இதமா இருந்துச்சு. விழாவை காண வந்திருந்த பலரும் குடும்பம் குடும்பமா கூடி அங்கங்க மா விளக்குகளை ஏற்றி வச்சு அம்மன் சன்னதியில மெய் மறந்து கும்பிட்டு வழிபாடு நடத்திட்டு இருந்தாங்க. ஆரிச்சம்பட்டி மணியங்குறிச்சியார் வீட்டு பெண்மணிகள்ங்கிறதுனால கோயில் பூசாரியார் மெத்த மரியாதையோடு பக்கத்துல வந்து சிலம்பாயியை பார்த்து வணக்கம் தெரிவிச்சுட்டு, அம்மணி, அம்பாளுக்கு ஏதும் அர்ச்சனை பண்ண வேண்டுமென்றால் அடியேன் தயாராயிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அர்ச்சனைக்கான எல்லா சாமான்களும் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு புன்னகை ததும்ப விடையளித்த சிலம்பாயி பக்கத்தில் இருந்த வெள்ளி கூடை ஒன்று காட்டுனான். அப்படியானு மேலும் வணக்கத்தோடு கேட்டுக்கொண்டே பூசாரியார் அந்த வெள்ளி கூடைய கையில எடுத்தார். அதுல நாலைந்து தேங்காய்கள், நிறைய வெற்றிலை, பாக்கு, பூச்சரங்கள், பழங்கள் எல்லாம் இருந்துச்சு. அம்மணி, யார் பேருக்கு அர்ச்சனை அப்படின்னு பூசாரி பவ்யமா கேட்டார். சிலம்பாயி உடனே, முத்தாயி பவளாயிங்கிற ரெண்டு பெண் பேருக்கும் வையம்பெருமான், அதாவது என் பிள்ளை பேருக்கும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். அப்ப வையம்பெருமான் அங்க இல்லை. அவன் ரத வண்டியில பக்கத்துல இருந்து குதிரைகளுக்கு தீனி போட சொல்லிட்டு குதிரைகளை தட்டி கொடுத்துட்டு இருந்தான். தன்னோட மகள்கள் பெயருக்கும் மகன் பெயருக்கும் அர்ச்சனை செய்யுங்க அப்படின்னு சிலம்பாயி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே முத்தாயி குறுக்கிட்டு, ஏமா என்னை காப்பாத்தினாரே ஒருத்தர், அவர் பெயருக்கு அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணலாமே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சிலம்பாயியுடைய முகத்துல ஆச்சரியக்குறி மின்னலிட்டு எழுந்துச்சு. இருந்தாலும் அவ தன்னைத்தானே சமாதானம் செஞ்சுக்கிட்டு தன்னோட மகள் ஒன்றும் தவறா அப்படி சொல்லி இருக்க மாட்டாங்கிற உறுதியோடு அந்த வாலிபனுக்கு நன்றி காட்டுவது முறைதானே அப்படிங்கிற எண்ணத்தோடு பவளாயிய பார்த்து, உன் அக்காள் சொல்வதை பார்த்தாயா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டா.
அதையே தானும் சொல்ல நினைச்ச பவளாயி, ஆமாம் அம்மா, நான் கூட சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். என் ஓடம் கவிழாமல் காப்பாற்றி எனக்காக முதலையிடம் கடிபட்டாரே, அவர் பெயருக்கு கூட ஒரு அர்ச்சனை செய்ய வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னான். சிலம்பாயியுடைய விழிகள் அவளோட இமைகளுக்கு வெளியே பிதுங்கி கூட்டுக்குள்ளிருந்தவாறு தாய்ப்பறவையுடைய வரவை பார்க்கிற குருவிகளுடைய தலைகளை போல அங்கேயோ இங்கேயோ சுழன்று அலைஞ்சுது. அதுக்காக அவளுடைய முகம் ஒன்று சிவந்து விடல. பற்களால உதடுகளை அழுத்தி கொண்டு சிலம்பாயி மகள்கள் இருவரையும் பார்த்தா. இருந்தாலும் கூட அந்த பார்வையில கோபத்தின் வீச்சு இல்லை. தன் பெத்தெடுத்த தங்கங்கள் ரெண்டு பேருமே நன்றியுணர்வோடு தான் அந்த வாலிபர்கள் பெயரால அம்மனுக்கு அர்ச்சனை செய்ய சொல்லுறாங்க அப்படின்னு ஏன் கருதக்கூடாது அப்படிங்கிற நினைவலைகளும் சிலம்பாயுடைய நெஞ்சத்தை வருடி கொண்டிருந்ததால, அடடே, அந்த பிள்ளையாண்டான்கள் பெயர் தெரியவில்லையே அப்படின்னு தன்னுடைய மகள்களை பார்த்து சொன்னான். அப்பாவோ யாரோ அவர்களை கேட்டார்கள், அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் என்று தெரியவில்லை அப்படின்னு ரெண்டு பேருமே ஏக காலத்துல பதிலளித்தாங்க. ம், அதை சரியாக கவனித்து அவர்கள் பெயர் என்னவென்று தெரிந்து கொண்டிருக்க கூடாதா? அவ்வளவு அக்கறை கூட இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சிலம்பாயி செல்லம்மா கடிந்து கொண்டா. ஏமா, அண்ணன் அங்கே இருந்தாரே அப்போது, அவரை கேட்டால் தெரியுமே அப்படின்னு பரபரப்பா யோசனை சொன்னா முத்தாயி. அதுக்குள்ள பவளாயி ரத வண்டிக்கு சற்று தொலைவில் ஓடி வந்து நின்னுக்கிட்டு, அண்ணா, உன்னை அம்மா அவசரமாக கூப்பிடுகிறார்கள் அப்படின்னு குரல் உயர்த்தினான். குதிரைகளை தட்டி கொடுத்து பயணத்துக்கு தயார்படுத்திட்டு இருந்த வையம்பெருமான் தாயார் அழைக்கிறாள்னு தங்கை கூப்பிட்டதும் வேக வேகமா கோயிலுக்குள்ள ஓடி வந்தா. என்னம்மா, எதற்காக கூப்பிட்டீர்கள் அப்படின்னு கேட்டான். ஒன்றுமில்லை, உன் தங்கைகளை ஆபத்திலிருந்து காப்பாற்றிய அந்த பிள்ளையாண்டான்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பெயரால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் அப்படின்னு சிலம்பாயி சொல்லிட்டு இருந்தா. அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்பவே முத்தாயியுடைய கண்களோ பவளாயியுடைய கண்களோ சிறகு முளைத்த வண்டுகளாகி ஒன்றையொன்று தழுவி ரீங்காரமிட்டுச்சு. பெற்ற பாசத்தின் அன்பு பிணைப்பு எப்படி தனது செல்வங்களை பாதுகாக்கிறது பார்த்தாயா அப்படின்னு அந்த விழிகள் ஒன்றையொன்று கட்டி அணைச்சிருச்சு. அந்த உணர்ச்சியில அவங்களுடைய கன்னங்கள் மாங்கனி சிகப்பு வண்ணங்களா ஆச்சு. பெருமூச்சா வெளிப்பட்ட இன்ப மூச்சு இந்த இளஞ்சிலைகளுடைய மார்பகத்தை விம்மி எழ செஞ்சு காவிரி கரையில் ஒரு கவர்ச்சி போட்டியை நடத்துச்சு. மறைஞ்சு மறைஞ்சு அவங்களுக்கு தெரியாத மாதிரி அந்த உயிர் ஓவியங்களுடைய கொள்ளை அழகு கண்டு போதை ஏறி தடுமாறி கொண்டிருந்தான் மாந்தியப்பன். அந்த எழிலரசிகள் தங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே அப்படிங்கிற கவலையோடு தங்களையே நைவேத்தியம்னு படைக்க தயாரா இருக்கிறப்ப கோயிலுக்காக பூத்த மலர்களை கோவேறு கழுதை துவைத்து கசக்கி மென்று தின்ன துடிக்கிறது மாதிரி அவன் துடிச்சு நெளிஞ்சான். தம்பி, அந்த பிள்ளையாண்டான்கள் பெயர் உனக்கு தெரியுமான்னு சிலம்பாயி தன்னோட மகனை பார்த்து கேட்டான்.
தெரியாதே அம்மான்னு வையம்பெருமான் பதில் கொடுத்தான். உன் தங்கைகளை அவர்கள் காப்பாற்றிய போது கரையோரத்தில் யாரோ அவர்களை பெயர் கேட்டார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று நானும் கவனிக்கவில்லை, இவர்களும் கவனிக்கவில்லை. நீயும் கவனிக்கவில்லையா அப்படின்னு சிலம்பாயி கேட்டான். இல்லை அம்மா அப்படின்னு வையம்பெருமான் பதில் கொடுத்தான். பிறகு எப்படி அந்த பிள்ளையாண்டான்கள் பெயருக்கு அம்பாளுக்கு அர்ச்சனை செய்வதுன்னு சிலம்பாயி கேட்டா. பிள்ளையாண்டான்கள் என்றே அர்ச்சனை செய்தால் போகிறது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வையம்பெருமான் சொன்னான். அது எப்படி அப்பா முடியும் அப்படின்னு தாயார் தயங்குனான். இரண்டு பிள்ளையாண்டான்கள், மூத்தவனை பெரியாண்டான் என்றும் இளையவனை சின்னாண்டான் என்றும் நாமே நினைத்து கொள்வது, அப்படியே அர்ச்சனை செய்வது அப்படின்னு வையம்பெருமான் சொன்னான். என்னடா தம்பி நீ சொல்வது? நாமே எப்படி ஒரு பெயரை நினைத்து கொள்வது? அவர்கள் அப்பா அம்மா வைத்த பெயர்தானே நிலைக்கும் அப்படின்னு சிலம்பாயி சொன்னான். அந்த பெயர் தெரியாததற்கு என்னம்மா செய்ய முடியும்? ஒன்று, நான் சொன்ன பெயருக்கே அர்ச்சனை செய்வது, அல்லது அர்ச்சனை செய்யாமலே விட்டு விடுவதுன்னு வையம்பெருமான் சொன்னான். இப்படி ஒரு முடிவை வையம்பெருமான் சொன்னப்ப முத்தாயி பவளாயியுடைய முகங்கள் மாறிப்போச்சு. பவளாயி மட்டும் சமாளிச்சுக்கிட்டு, அண்ணா, அம்மா ஆசைப்பட்டு விட்டார்கள், அதனால் அர்ச்சனை செய்வதற்கு ஏதாவது வழி செய்வாயா? அதை விட்டுவிட்டு அர்ச்சனையே வேண்டாம் என்றால் அம்மாவுக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னவாறு பவளாயி தாயோட முகத்தை கடைக்கண்ணால நோக்குனான். தன் பெண்களோட உள்ளத்தை நன்றாகவே புரிஞ்சுக்க இப்ப ஒரு நல்ல வாய்ப்பு சிலம்பாயிக்கு கிடைச்சிருச்சு. இருந்தாலும் தனக்கு புரிஞ்ச அந்த உண்மைய இலைமறை காயாகவே வச்சுக்கிட்டு பவளாயிய குறும்ப பார்த்தான். எனக்கொன்றும் வருத்தமில்லை, பெயர் தெரியாவிட்டால் என்ன செய்ய முடியும்? சரி பூசாரியாரே, என் பெண்கள் பெயருக்கும் பிள்ளை பெயருக்குமே அர்ச்சனையை செய்து முடியுங்கள் அப்படின்னு சொன்னா சிலம்பாயி. ஆனா வையம்பெருமான் அதுக்கு இணங்கல. கொஞ்சம் இருங்கள் அம்மா, அதோ ஆதிசெட்டிப்பாளையம் தனக்கோடி செட்டியாரும் அவரோடு குன்றுடையார் குடும்பத்தாரும் அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் போய் அந்த பிள்ளையாண்டான்களின் பெயர் தெரியுமா என்று கேட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் புறப்பட்டான். அதுக்குள்ள பதறி போன சிலம்பாயி அவனை பிடிச்சு நிறுத்தி, இரு இரு அப்படின்னு கூச்சலிட்டா. ஏன் என்னம்மா அப்படின்னு அதிர்ந்து போனான் வையம்பெருமான். சிலம்பாயி தன்னுடைய பதட்டத்துக்கு விளக்கம் அளிச்சா. குன்றுடையார் குடும்பத்தார் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டாயே அப்படின்னு சிலம்பாயி கேட்டா. இல்லை அம்மா, அவரும் ஒரு பெரிய காணியாளர் என்று எனக்கு தெரியும். அந்த சிறப்புகளோடு தான் இந்த விழாவுக்கு கூட வந்திருக்கிறார். நான் ஒன்றும் அவரை சாதாரணமானவராக மதித்து பேசவில்லை அப்படின்னு வையம்பெருமான் சொன்னான். அதுவல்ல நான் சொல்வது. குன்றுடையார் குடும்பம் என்பது மாத்திரமே உனக்கு தெரியும். அந்த குன்றுடையார் யார் என்று உனக்கு தெரியாதல்லவா அப்படின்னு சிலம்பாயி கேட்டா. யாரம்மான்னு வையம்பெருமான் கேட்டா.
உனது அத்தை தாமரை நாச்சியாரின் கணவர் நெல்லியங்கோடரை உனக்கு தெரியுமான்னு சிலம்பாயி கேட்டா. ம், கேள்விப்பட்டிருக்கிறேன். அத்தையையும் அந்த மாமாவையும் நமது வீட்டை விட்டே துரத்திய அந்த கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன் அம்மான்னு வையம்பெருமான் சொன்னான். கேள்விப்பட்டிருக்கிறாய், அவர்களை நீ பார்த்திருக்கிறாயான்னு சிலம்பாயி கேட்டா. அவர்களுக்கும் நமக்கும் தான் செத்தால் வாழ்ந்தால் கூட உறவு இல்லை என்று ஆகிவிட்டதாக அப்பா அடிக்கடி சொல்வாரே, அப்படி இருக்கும்போது எப்படி அம்மா பார்த்திருக்க முடியும்னு வையம்பெருமான் கேட்டா. இப்போதுதான் பார்த்திருக்கிறாயேன்னு சிலம்பாயி சொன்னான். என்னம்மா சொல்கிறீர்கள்னு வையம்பெருமான் கேட்டா. உன் மாமா நெல்லியங்கோடர் தான் இப்போது குன்றுடையார். குன்றுடையாருக்கு பக்கத்தில் இருக்கிற குலவிளக்கு தான் உன்னுடைய அத்தை தாமரை நாச்சியார்னு சிலம்பாயி சொன்னான். இதை கேட்டதும் வையம்பெருமான் மட்டும் இல்லாம முத்தாயி பவளாயியும் கூட ஆச்சரியத்துல ஆழ்ந்து விட்டாங்க. நெருங்கிய சொந்தம் என்பார்களே, அதுபோல விலகிய சொந்தம் இப்போது நெருங்கிவிட்டது அம்மா அப்படின்னு முகத்துல மகிழ்ச்சி மலர தாயையே பார்த்து கொண்டிருந்தான் வையம்பெருமான். தம்பி, நீ போய் அவர்களிடம் வேண்டுமானால் அந்த பிள்ளையாண்டான்களின் பெயர்களை விசாரிப்பது போல் அவர்களை பார்த்து விட்டு வா. தயவு செய்து சொந்தம் பந்தம் பற்றி சொல்லி உன் தந்தையின் கோபத்துக்கு ஆளாகி விடாதே. உன்னை மட்டுமல்ல, என்னையும் வெறுப்பார் உன் தந்தை. நம் குடும்பத்துக்கே பெரிய துன்பம் வந்து சேரும். இப்படி எச்சரித்தா சிலம்பாயி. சரி அம்மா, என் அத்தை மாமா இருவரின் முகத்தை மட்டும் பார்க்கிற பாக்கியத்தை பெற்று வருகிறேன். தங்கைகளும் என்னுடன் வரட்டும் அம்மா. அவர்களும் அவர்களை பார்க்க ஆசைப்படுவார்கள் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன வையம்பெருமான் முத்தாயி பவளாயி ரெண்டு பேரையும் நோக்குனான். சரியம்மா, நீங்களும் அண்ணனுடன் போய்விட்டு உடனே திரும்புங்கள் அப்படின்னு விடை கொடுத்து அனுப்புனா சிலம்பாயி. கோயில் சன்னதியில அமைக்கப்பட்டிருந்த விழா பந்தல்ல தன்னுடைய ஆள் அம்புகளோடு குன்றுடையானும் தாமரை நாச்சியும் அம்மனுக்கு மாவிளக்கேற்றும் காரியத்துல மனம் ஒன்று ஈடுபட்டிருந்தாங்க. சற்றே முதிர்ந்த தோற்றம்தான் குன்றுடையானுக்குனாலும் முகத்துல இருந்த பொலிவு மாறவே இல்லை. கணவனோடு இணைந்து விவசாய பணிகள்ல ஓய்வின்றி ஈடுபட்டு உழைத்ததன் அடையாளமா தாமரையுடைய மாநிறமேனி கருத்திருந்தது அப்படின்னாலும் அந்த களை பொருந்திய முகம் அப்படியே தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் சுறுசுறுப்பா காணப்பட்டாங்க. அவர்களுக்கு பக்கத்துல பொன் சரடுகளை கழுத்திலும் கடகங்களை கைகளிலும் மாட்டிக்கொண்டு பத்து விரல்களிலும் கணையாளிகள் ஒளிவிட ஒருத்தர் இருந்தார். அவர்தான் ஆதிசெட்டிப்பாளையம் தனக்கோடி செட்டியார். அவரும் பயபக்தியோடு அம்மனை வழிபட்டு கொண்டிருந்தார். வையம்பெருமான், முத்தாயி, பவளாயி மூணு பேரும் அவங்கள நெருங்கி வந்து நின்னாங்க. வணக்கம் அப்படிங்கிற குரல் கேட்டு குன்றுடையானும் தாமரை நாச்சியும் திரும்பி பார்த்தாங்க. அவர்களை பார்த்த உடனே தாமரை நாச்சியுடைய இதயம் படபடன்னு அடிச்சுக்குச்சு. கண்கள் கலங்குச்சு, கை விரல்கள் நடுங்குச்சு, உடலே ஆடுச்சு. அவளுக்கு தெரிஞ்சிருச்சு தன் அண்ணன் சின்னமலை கொழுந்துடைய மகள்கள் தான்.
கரகம் விடுற திருவிழாவுக்கு வந்த ஊர்க்காரங்க எல்லாரும் கேள்விப்பட்டது மாதிரி அவளும் கேள்விப்பட்டதுல வியப்பிருக்க முடியாதல்லவா? சின்னமலை கொழுந்துடைய பெண்கள் கரகம் விடுறப்ப காவேரி ஆற்றுல சிக்கி கொண்டதையும் அவங்கள இரண்டு வீர வாலிபர்கள் காப்பாற்றி கரை சேர்த்ததையும் அந்த திருவிழா கூட்டத்தில் அவங்க தெரிந்து கொள்ளாம இல்லை. இருந்தாலும் ரெண்டு குடும்பங்களுக்கு இடையில இருபது இருபத்தைந்து ஆண்டுகால பகை வளர்ந்து வேர்விட்டு தழைத்து போயிருக்கிறதுனால தாமரை நாச்சியார் அதை ஒரு செய்தியாக கேட்டு திடுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆறுதல் அடைஞ்சாலே தவிர எந்தவித தவிப்பும் கொள்ளலை. ஆனா இப்ப தன்னோட அண்ணன் மக்கள் எதிரில் நிற்கிறாங்க. பகை உணர்வையெல்லாம் தாண்டி பந்தபாச உணர்வு தலை தூக்கி வந்து அவளை ஆக்கிரமிச்சிருச்சு. திருமண நாள் அன்னைக்கு தன்னையும் கணவரையும் வெளியே விரட்டி வேடிக்கை பார்த்தா அண்ணன். அந்த வேதனை எரிமலையுடைய நெருப்பு குழம்ப கூட அணைச்சிட்டு பாசம்ங்கிற பனிக்கட்டி மழை பொழியுதே இப்ப. தாமரை நாச்சியாருடைய இந்த நிலைமையை பார்த்துட்டு குன்றுடையான் அவளோட தோலை குலுக்கி, உணர்ச்சி வசப்படாத தாமரை, உனக்கு ஏற்கனவே நெஞ்சுவலி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட கஷ்டப்பட்ட, அதை மறந்துடாத, எதையும் சாதாரணமா எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னான். தாமரை நாச்சியோ தன்னையும் மறந்து முத்தாயி பவளாயையும் வையம்பெருமானையும் தழுவி கொண்டு உச்சி மோந்து முத்தமீந்தா. அவளோட கண்கள்ல பெரும் மழை கொட்டுச்சு. அவ்வாறே அந்த பெண்களும் வையம்பெருமானும் இதயம் கனத்து போய் தள்ளாடுனாங்க. பாச உணர்ச்சியுடைய ஆனந்த கூத்துல பல ஆண்டுகால வாழ்க்கை வரலாற்று ஏடு புரண்டு கொண்டிருந்துச்சு. வாய் பேசாமலே நெஞ்சங்கள் ஒன்றையொன்று நலம் விசாரிச்சிருச்சு. குன்றுடையான் வையம்பெருமான கட்டி அணைத்து கொண்டு முத்தாயி பவளாயி இருவருடைய உச்சந்தலையில முத்தமீந்தா. அதுக்கப்புறம் தனக்கு பக்கத்துல அசைவற்று நின்று அத்தனையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த தனக்கோடி செட்டியாரை பார்த்து, செட்டியாரையா, இவங்க சின்னமலை கொழுந்தோட செல்வங்கள், என் மருமக பெண்களும் மருமக பிள்ளையும் அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா? உங்களோட பிள்ளைகள் மட்டும் உயிரோடு இருந்தா இந்த பெண்களுக்கு தாலி கட்டி தாமரை நாச்சி அம்மையுடைய சபதத்தை நிறைவேற்றியிருப்பாங்க அப்படின்னு வேதனை கலந்த கேலியா சொன்னாரு தனக்கொடி செட்டியார். அதையெல்லாம் இப்போது பேசாதீர்கள், எல்லாம் நாம் நினைத்தபடியா நடக்கிறது அப்படின்னு அங்கலாச்சுக்கிட்டு பெருமூச்சு விட்டான் குன்றுடையான். தாமரை நாச்சியார் மறுபடியும் தன்னுடைய கண்கள் அருவியாவத இயன்றவரை தடுத்துக்கிட்டு வையம்பெருமானையும் முத்தாயி பவளாயி இருவரையும் பார்த்து, சரி நீங்கள் போய் வாருங்கள், உங்கள் தாய் தந்தையர் பார்த்தால் வீண் வம்பு அப்படின்னு சொன்னான். ஆ, போகிறோம் அத்தை, உங்களிடம் ஒன்று தெரிந்து கொள்ள வந்தோம். உங்களுக்கோ மாமாவுக்கோ செட்டியாருக்கோ தெரிந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னான் வையம்பெருமான். என்னன்னு குன்றுடையான் இடைமறிச்சான். என் தங்கைகளை காப்பாற்றினார்களே அந்த வாலிபர்கள், அவர்கள் நலமோடு வாழ அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை செய்ய அம்மா விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் பெயர்கள் தெரியவில்லை. உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கத்தான் வந்தோம் அப்படின்னு பதில் கொடுத்தான் வையம்பெருமான்.
நாங்கள் கூட விசாரித்தோம் யார் அந்த பிள்ளையாண்டான்கள் என்று, யாருக்கும் தெரியவில்லை அப்படின்னு சொன்னான் குன்றுடையான்.